இன்றைய மன்னா 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனம். 1 நாளாகமம் 4:10. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நேற்றைய தினத்துல யாக்கோபு எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேட்டு பெற்றுக்கொண்டான் பார்த்தோம். இங்கு இன்னொரு மனுஷன் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேட்கிறான். அது அந்த மனுஷனுடைய பெயர் யாபேஸ். இந்த மனுஷன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஒரு சில காரியங்களுக்கு குறிப்பாக அவர் ஜெபிக்கிறார். என்னை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், என் எல்லையை நீர் பெரிதாக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது. அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார். இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவையானதா இருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் தேவை. நம்முடைய எல்லையை அவர் பெரிதாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தீங்கு நம்மளை துக்கப்படுத்தாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று முக்கியம் என்பதை யாபேஸ் அறிந்திருந்தபடினால் தான் கர்த்தரை நோக்கி அதை கேட்டார். கேட்டதை பெற்றுக்கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாதபடி துக்கப்படுத்தாதபடி தீங்குக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை கொடுத்த தேவன் நீங்க கேட்டுக்கொள்வதையும் உங்களுக்கு தந்தருளுவார். ஆகவே உற்சாகமா இருங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லை பெரிதாக்குவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் ஆண்டவரே, யாபேசின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தவர் எங்களுடைய ஜெபத்துக்கும் பதில் தருவீராக. தேவரீர் நீர் எங்களை நினைத்தருளும், எங்களை ஆசீர்வதித்தருளும், எல்லையை பெரிதாக்கும், தீங்குக்கு ஒவ்வொருவரையும் விலக்கி காத்தருளும். உம்முடைய சமாதான நதியை போல இறங்கி வரட்டும். உம்முடைய சந்தோஷத்தினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் நிரப்புங்க ஆண்டவரே. உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கட்டும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.